உலகம் முழுவதும் பறந்து விரிந்து வாழ்ந்து கொண்டிருக்கின்ற தமிழ் சொந்தங்களுக்கு இது உங்களுடைய ஜோதிட ஆசான் யூடியூப் சேனல் வழியாக உங்களை வரவேற்பதிலும் சந்திப்பதிலும் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேங்க. இந்த வீடியோ பதிவில் நம்முடைய ஒவ்வொரு ராசினருக்கும் சனி வக்கர பெயர்ச்சியானது நம்முடைய வீடியோ பதிவில் துல்லியமான கணிப்புடன் கிரகனுடைய சஞ்சாரம் கிரகங்களை கணக்கிட்டு பார்த்தோமானால் மேஷம் முதல் மீனம் வரை பன்னிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் அதில் வரக்கூடிய இருபத்தி ஏழு நட்சத்திரக்காரர்களுக்கும் துல்லியமான கணிப்புடன் இந்த வீடியோ பதிவானது பதிவிடப்படுங்க. நம்முடைய சேனலுக்கு நீங்கள் புதிய நபராக இருந்தால் கீழே தெரிகிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பண்ண சப்ஸ்கிரைப் பண்ணி கூட வர பெல் எடுத்து ஆள் வரும், ஆள் கொடுத்துருங்க. நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துருங்க. இந்த சனி வக்கர பெயர்ச்சி, சனி வக்கர பெயர்ச்சினா என்ன? முதல்ல சனி வக்கர பெயர்ச்சி நடந்தால் என்ன ஆகும்? அப்போ ரொம்ப கவனம் கவனம் கவனமாக தேவை. உங்களுக்கு சாதகமாக இருக்குமா பாதகமாக இருக்குமா? கவனம் ரொம்ப முக்கியமாக கூடிய காலகட்டம் இந்த காலம். சனி வக்கர பெயர்ச்சி பலன்கள் சிம்ம ராசிக்கு நடக்க போகும். நடந்துட்டு இருக்கக்கூடிய சனி வக்கர பெயர்ச்சியானது எப்படிப்பட்ட பலன்கள் மற்றும் பரிகாரத்தை அள்ளி தர இருக்கிறார். அதாவது ஜூன் மாதம் முப்பதாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் சனி வக்கர பெயர்ச்சி நடந்து கொண்டு இருக்கிறதுங்க. இப்போ சனி வக்கர பெயர்ச்சியுடைய உச்சம் இது சாதகமாக இருக்குமா பாதகமாக இருக்குமா? கிரகனுடைய சஞ்சாரத்தின்படி காலபுருஷ தத்துவத்தின்படி நமக்கு பனிரெண்டு வீடுகளில் ஐந்தாவது வீடாகவும் சூரியனை ராசி அதிபதியாக கொண்ட அன்பார்ந்த சிம்மராசி நேயர்களுக்கு இந்த சனி வக்கர பயிற்சி எப்படிப்பட்ட பலன்கள் அளித்தர இருக்கிறார் அதை பற்றி தான் பார்த்துட்டு இருக்கோம். எந்த மாதிரியான பலன்கள் பரிகாரங்கள் என்று இந்த வீடியோ பதிவு பார்க்க இருக்கிறோம். நம்ம நீங்கள் இந்த சனி அதாவது சிம்ம ராசியை தொடர்ந்து மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் இந்த வீடியோ பதிவில் நம்ம பதிவு வீடியோ பதிவானது பதிவு பண்ணுவாங்க. தொடர்ந்து இணைந்தீர்கள். அதாவது நம்முடைய சேனலில் நிறைய விஷயம் சொல்ல இருக்குங்க, கொஞ்சம் பார்த்துருங்க. அடுத்து சனி எந்த திசையில் செல்ல இருக்கிறார் முதல்ல பார்க்குறோம். உங்கள் ராசிக்கு எத்தனையாவது இடத்தில் இருக்கிறார் என்பதை வைத்து உங்களுடைய வாழ்க்கை அப்படிங்கிறத பார்க்குறோம். சனியோடைய பார்வை இந்த காலகட்டம் உங்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள் பரிகாரத்தை அள்ளித்தர இருக்கிறார். அதாவது சனியோடைய பார்வை என்பது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. சனி வக்கர பயிற்சி, இந்த சனி வக்கரம் அடையும் பொழுது கிரகனுடைய சஞ்சாரமே உங்களுக்கு பின்னோக்கி செல் செல்லக்கூடியவர். பின்னோக்கி அது நட்சத்திர சார்ந்து செல்கிறாரா இல்லை ராசியை சார்ந்து செல்கிறாரா என்று பார்க்கணும். இந்த சனி வக்கர பயிற்சியானது கும்பராசியில சஞ்சாரம் செய்ய இருக்கிறார். இந்த கும்பராசியில் சஞ்சாரம் செய்யக்கூடிய சனி பயிற்சியானது கும்பராசியில் நட்சத்திரம் கடைசி நட்சத்திரம் என்று சொல்லக்கூடிய பூரட்டாதி நட்சத்திரத்தில் சனியுடைய சஞ்சாரம் இருக்குதுங்க. இந்த சனியுடைய பார்வை இருப்பதனால் உங்களுக்கு இந்த காலகட்டம் எல்லா வகையிலும் ஏற்றத்தாழ்வாக இருக்கக்கூடிய காலகட்டம். அதாவது முன்னும் பின்னும் நகரக்கூடியவர், அவர் பின்னோக்கி நகர்ந்து செல்லவர். இந்த சனி பெயர்ச்சியானது சிம்மராசி என்பவர்களுக்கு ஒரு நல்ல மாற்றத்தை எதிர்பார்க்கக்கூடிய காலகட்டம் இந்த காலகட்டம். இது நாள் வரைக்கும் இருந்த தொய்வுகள் அகண்டு வாழ்க்கையில் அடுத்த பாதையில் அடியெடுத்து வைக்கக்கூடிய சிம்மராசி என்பவர்களுக்கு இந்த சனி பெயர்ச்சி நல்ல ஒரு காலகட்டமாக இருக்குது. இது வரைக்கும் கண்டசனியாக வள வருகிறவங்களுக்கு சனி வக்கர பெயர்ச்சியானது பின்னோக்கி நகர செல்லக்கூடியவர், அவர் பின்னோக்கி நகர்ந்து செல்லக்கூடியவர். அப்படி சனி பயிற்சியானது வக்கர வக்கர நிலையில் இருக்கும் பொழுது எப்படிப்பட்ட பலன்கள் உங்களுக்கு இருக்க போகிறது? அப்ப சனி எந்த திசையில் செல்ல இருக்கிறார், உங்கள் ராசிக்கு எத்தனையாவது இடத்தில் செல்ல இருக்கிறார் என்பதை வைத்து உங்களுடைய வாழ்க்கை மேலே போகிறதா இல்லை கீழே விழ போகிறதா என்று பார்த்து போவோம். இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. சனியின் மூலம் வாழ்ந்தவர்களும் இருக்கிறார்கள், விழுந்தவர்களும் இருக்கிறார்கள். அப்படிப்பட்ட சனிதான் தற்போதைய வக்கர பயிற்சியாக அடைய இருக்கிறார். இந்த சனி வக்கர பயிற்சியானது, அது என்ன சனி வக்கர பயிற்சி? அவ்வப்போது முன்னும் பின்னும் நகர்ந்து பலன்களை மாற்றுவார். அப்ப சில சமயங்களில் ராசி ரீதியாக மாறாமல் நட்சத்திர ரீதியாக முன்னும் பின்னும் நகரக்கூடியவர் சனி வக்கர பயிற்சி ஆகும். இந்த சனி வக்கர பயிற்சி நட்சத்திர சார்ந்து உட்காருது. இவர்தான் இந்த முறை வக்கர பெயர்ச்சி அடைய போகிறார். கும்பத்தில் சனி பின்னோக்கி சதி நட்சத்திரத்திற்கு செல்ல இருக்கிறார். இதனால் இது வக்கர பயிற்சி ஜூன் முப்பதாம் தேதி முதல் வக்கர பயிற்சி போயிட்டு இருக்குங்க. அதன் பின் அக்டோபர் மாதம் ஐந்தாம் தேதி மேலும் பின்னோக்கி சென்று அவிட்ட நட்சத்திரத்தை அடைய இருக்கிறார். பலன்கள் உங்களுக்கு எப்படி இருக்க போகிறது? அதாவது சிம்ம ராசியில் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு ஜூன் மாதம் நடக்க உள்ள சனி வக்கர பயிற்சி, நடந்து கொண்டிருக்கிற வக்கர பயிற்சியானது சிம்ம ராசிக்கு அடுத்தடுத்து என்ன பலன்கள், அடுத்த ஒரு வருடம் உங்கள் வாழ்க்கையில் சனி என்னவெல்லாம் செய்ய போகிறா பார்க்கறது. இது நாள் வரைக்கும் குழந்தை பாக்கியம் ஏற்படும் அப்படின்று இயங்கியவர்கள், குழந்தை இல்லாமல் இத்தனை காலம் குழந்தை இல்லாமல் போனவர்களுக்கு குழந்தை பிறப்பு ஏற்பட இருக்குதுங்க இந்த காலகட்டம். மனநலனில் பிரச்சனை ஏற்படக்கூடிய காலகட்டம் இந்த காலகட்டங்க. சனியுடைய பார்வை, சனி வக்கர பயிற்சி உங்களுக்கு மனநிலையிலிருந்து பிரச்சனை வரக்கூடிய காலகட்டம் இந்த காலகட்டம். எவ்வளவு பணம் வந்தாலும் நிம்மதி இல்லாத சூழ்நிலை இருக்கக்கூடிய காலகட்டம் இந்த காலகட்டங்க. மற்றவர்களை காலி செய்யும் கெட்ட எண்ணம் வேண்டாம். யாரை பற்றியும் தவறாக யாரும் பேச வேண்டாங்க. இது உங்களுக்கு பல பிரச்சனைகளிலிருந்து உங்களுக்கு பிரச்சனைகளை தீரப்போகிறது. அப்போ கடன் அப்படிங்கிறது பார்க்குறோம். ஆறாம் இடம் நோய் நொடி பிணி பிட கடன் காட்சி ஆறாம் இடத்தில் இருந்து அவங்க ரோகஸ்தானத்தில் இருந்து சஞ்சாரம் செய்ய இருக்கிறார். கடன் வேண்டாம், கெட்ட எண்ணம் வேண்டாம், அதீத பணம் வருகிறது என்ற நம்பி கடன் வாங்க வேண்டாம். கடன் பிரச்சனைகளை மாற்றி சிக்க வேண்டிய சூழ்நிலை இந்த காலகட்டத்தில். இதுதான் நீங்கள் வந்து உங்களுக்கு பாதகமாக இருக்கக்கூடியது. பண விஷயத்தில் நிதிநிலை பொருளாதாரை பொறுத்த வரைக்கும் பார்க்கும்போது ரொம்ப இக்கட்டான ஒரு சூழ்நிலையை மாட்ட போறீங்க. அப்போ கடன் சார்ந்து நீங்கள் எந்த விஷயத்தையும் செய்து அதில் ஏதாவது பெருசாக பண்ணிடலாம் அப்படின்னு நினச்சி இறங்கினாக்க இந்த காலகட்டம் மாட்டிப்பீங்க. தூக்கத்தில் பிரச்சனை இருக்கக்கூடிய காலகட்டம் அந்த காலகட்டங்க. கொஞ்சம் வாயை குறைத்துக் கொள்வதன் மூலம் சிம்ம ராசிக்காரர்கள் ரொம்ப அடுத்தது நல்ல ஒரு இடத்துல நீங்கள் நீங்கள் எதிர்பார்த்த இடத்தில் போய் சில சூழ்நிலை உருவாக இருக்குதுங்க. புதிய வீடு கட்டும் வாய்ப்பும் வர இருக்குதுங்க. ஐந்தாம் இடம் பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி, அதாவது சொத்து சார்ந்து நிலம் சார்ந்து பழைய பூர்வீக சார்ந்து பேசக்கூடிய இடம் ஐந்தாம் இடத்தில் உங்களுடைய கிரகங்களை சஞ்சாரம் செய்வதால் நிலம் வாங்கும் யோகமும் அடிக்க இருக்குதுங்க. சொத்துகளுக்கு அதீத அதிபதி ஆகும் வாய்ப்பும் தேடி வர இருக்குதுங்க. புதிய வீடு கட்டும் வாய்ப்பு இருக்குதுங்க. வீடு நிலம் வாங்குவதற்கான ஒரு சூழல் ஏற்பட இருக்குதுங்க. மிக மோசமான பொருளாதார சூழ்நிலை, கழுத்தை நெரிக்கும் கடன், கடன் குழந்தைகள் வாழ்க்கையில் பிரச்சனைகள் என ஓ அடுக்கடுக்காக இந்த காலகட்டம் உங்களுக்கு இந்த சனி வக்கர பயிற்சியானது உங்களுக்கு தெளிவாக இல்லைங்க. அப்போ அப்போ பார்க்கும்போது நம்முடைய எதிர்காலத்தை சார்ந்து எதிர்காலத்தை புரட்டி போடும் அந்த ஒரு சம்பவம் கண்டிப்பாக நடக்க இருக்குதுங்க. அதாவது திருமணத்திலேயோ வேலையிலேயோ நீங்கள் எதிர்பார்க்காத பெரிய மாற்றம் நடந்து உங்கள் எதிர்காலத்தையே புரட்டி போட இருக்குதுங்க.
சரியான முறையில் எடுத்தால் மட்டுமே கால் மேல் கால் போட்டு அமரலாம். இல்லை என்றால் அடுத்தவர் கீழே கால் நிற்கவோ போடிக்கிற உண்டுங்க. அப்போ இது நாள் வரைக்கும் பார்க்கும்போது அரசியல் துறையினருக்கு இந்த சிம்ம ராசியில் சனி வக்கர பெயர்ச்சியுடைய காலகட்டத்தில் அரசியல்வாதியினருக்கு உங்களுடைய பேச்சில் நிதானம் தேவை. விட்டு கொடுத்து பேசும்போது தான் லாபத்தை பெற இருக்கீங்க. அதாவது நீங்கள் எதிர்பார்த்த பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, சம்பள உயர்வுலாம் ஏற இருக்குதுங்க. இதனால் வரைக்கும் தொழில் தொந்தரவுகள் உங்களை விட்டு விலக இருக்கிறார்கள். மற்றவர்களால் பிரச்சனை வந்து கொண்டிருந்து மன சஞ்சலத்தை ஏற்படுத்தி கொண்டிருந்த இந்த காலகட்டம் மாறி உங்களுக்கு எல்லா விதத்திலும் நன்மை தரும் மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு இருக்குது. இந்த சனி வக்கர பெயர்ச்சி இருக்குதுங்க. கலைத்துறையினருக்கு, சினிமா துறையில் இருக்கக்கூடிய கலைத்துறை நண்பர்களுக்கு இந்த காலகட்டம் உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு வாய்ப்புக்காக எதிர்பார்த்து கொண்டிருக்கும் இந்த காலகட்டம் உங்களுக்கு இந்த சனி வக்கர பயிற்சியானது இருக்கிறாங்க. அதனால உங்களுக்கு நல்ல வாய்ப்பை கொடுத்து உங்களுடைய மன மகிழ்ச்சிக்கு இதமாக சம்பவம் ஒன்று நடக்க இருக்குதுங்க. இதனால் வரைக்கும் ப படப்பிடிப்பில் சினிமா துறையில் அதாவது உங்களுக்கான அங்கீகாரம் கிடைக்கவில்லை என்று இயங்கியவர்கள் இந்த காலகட்டம் உங்களுக்கு அங்கீகாரம் கிடைக்கப்பட்டு மன மகிழ்ச்சி அடைய போறீங்க. அடுத்தது கலைத்துறை மொழி போகும்போது விவசாயத்துறைகளுக்கு இந்த சிம்ம ராசியில் வக்கர பயிற்சியானது சனி வக்கர பயிற்சியை பொறுத்த வரைக்கும் பார்க்கும்பொழுது சனியுடைய பார்வை உங்கள் வீடத்தில் விவசாயத்துறைகளுக்கு நல்ல ஒரு நக மகசூல் கிடைக்கப்பட்டு மன மகிழ்ச்சி அடைய போறீங்க. இதனால் வரைக்கும் விவசாயத்துறையில் இருந்தவர்கள் ரொம்ப சோம்பேறித்தனமாக இருக்கக்கூடியவர்கள். அது மட்டும் இல்லாமல் இது செஞ்சுதான் ஆகணுமா, ஏன்னா அதில் நல்லா அதனால் லாபம் எதுவும் இல்லாமல் வந்து கொஞ்சம் மன சங்கடத்தை உண்டாக்கக்கூடிய காலகட்டம் இந்த காலகட்டங்க. அடுத்து பார்க்கும்போது விவசாயிகளுக்கு இந்த காலகட்டத்தை பொறுத்தவரை இது வரைக்கும் இருந்த தொய்வு அகண்டு நல்ல சுறுசுறுப்புடன் நல்ல மகசூல் கிடைக்கப்பட்டு நல்ல விளைச்சலை கொடுக்கும் காலகட்டம் அந்த காலகட்டம் விவசாய நண்பர்களுக்கு இருக்குங்க. பெண்களை பொறுத்தவரை இந்த காலகட்டம் பெண்களுக்கு இந்த சிம்ம ராசியில் பிறந்தவர்களுக்கு சனி வக்கர பயிற்சி எந்த மாதிரியான பலன்களை அள்ளித்தர இருக்கிறார். சனியுடைய பார்வை, சனி வக்கர பயிற்சி சிம்ம ராசியில் அடுத்தடுத்து என்ன நடக்கும் என்று எதிர்பார்த்து கொண்டிருக்கிற பெண்களுக்கு உங்களுடைய குடும்பம் சார்ந்து, வாழ்க்கை சார்ந்து, துணையை சார்ந்து கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருப்பதும் நீங்கள் பேச்சில் நிதானம் தேவைப்படுங்க இந்த காலகட்டம். அது மட்டும் அல்லாமல் அடுத்தது பார்க்கும்பொழுது உங்களுக்கு வந்தவனை தீரக்கூடிய காலகட்டம் இந்த காலகட்டம். உடல் உபாதைகள் இது வரைக்கும் இருந்த மருத்துவ செலவெல்லாம் குறைஞ்சி நல்ல உங்களுக்கு உடல் நல்ல தேற்றம் காணப்பட்டு பழைய நிலைமைக்கு வர போறீங்க. உடல் மூலம் உங்களுக்கு இது வரைக்கும் அதாவது சோறு கூடு மட்டும் காட்டிக் கொண்டது காலகட்டம் அந்த காலகட்டம் இதெல்லாம் மாறி இருக்குதுங்க. அடுத்து பார்க்கும்போது ஏழாம் இடம் திருமணம் சார்ந்து கலஸ்திர ஸ்தானாதிபதி ஏழாம் இடத்துல நின்று ஆட்சியாளர் ஏழாம் பாரி உட்காருக்கிற அந்த ஜாதகருக்கு வரன், அதாவது திருமணம் சார்ந்து வரனுக்காக தேடிக்கொண்டு காலகட்டம் திருமணம் கிடைக்கப்பட்டு அதாவது நல்ல இடத்தில் வரன் முடிக்கப்பட்டு நல்ல துணையார் மூலம் ஒரு மன மகிழ்ச்சி அடைவதற்கான ஒரு சூழல் உருவாக இருக்குதுங்க. புத்திரபாக்கியம் கிடைக்கிற வாய்ப்புகள் உருவாக இருக்குதுங்க. வெளிநாடு சென்று வேலைவாய்ப்பு இந்த காலகட்டம் நல்லா இருக்குங்க. சிம்மராசியில் வரக்கூடிய முதல் நட்சத்திரம் மக நட்சத்திரம். மகத்தில் பிறந்தவன் ஜெகத்தை ஆளக்கூடியவர்கள். மக நட்சத்திரம் பொறுத்து பார்க்கும்போது எல்லா விஷயத்தையும் நமக்கு ஈஸியாக கிடைக்குதுன்னு நினைச்சி ரொம்ப அலட்சியமாக இருக்க வேண்டாம். இந்த காலகட்டம் உங்களுக்கு ரொம்ப அடிமேல் அடிவிடுறதுக்கான ஒரு சூழல் இருக்குதுங்க. பொருளாதார நிலை, பொருளாதார நிதிநிலை உங்களுக்கு ரொம்ப பற்றாக்குறை காரணமாக கடன் வாங்கி வேண்டிய சூழ்நிலை உருவாக இருக்குதுங்க. முக்கியமாக பார்க்கும்போது நீங்கள் பொருளாதாரம் சார்ந்து கொஞ்சம் பார்த்துருங்க. அடுத்து பொருளாதாரம் முடிஞ்சு பார்க்கும்போது அடுத்து பார்க்கும்போது நிதிநிலை, அடுத்து உங்களுடைய வாழ்க்கை துணையின் மூலம் நல்ல செய்திகள் கிடைக்கப்பட்டு மன மகிழ்ச்சி. காதல் செய்பவர்கள் இந்த காலகட்டம் காதல் திருமணம் முடிஞ்சு உங்களுடைய வாழ்க்கை துணை கை கரம் பிடிக்க போறீங்க. அடுத்தது புத்திர பாக்கியத்தை எழுதி இந்த காலகட்டம் உங்களுக்கு புத்திர பாக்கியம் கிடைக்கப்பட்டு மன மகிழ்ச்சி அடைய போறீங்க. சிம்ம ராசியில் அடுத்த நட்சத்திரம் பூரம். பூரம் சோரம்பாங்க. எதுலையுமே நாட்டம் இல்லாதவர்கள், வெயிலை பார்த்தா ஒதுங்குபவர்கள், வாழ்க்கையில் பிடிப்பே இல்லாமல் போடக்கூடிய ஜாதகம் இந்த ஜா இந்த சிம்மராசியில் பூர நட்சத்திரம். அப்போ பூரத்தை பொறுத்தவரை பார்க்கும்போது எது நடந்தாலும் நடக்கட்டும் என்று ஒரு பார்த்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு தைரியத்துடன் ஓடக்கூடியவர்கள். அதுவே உங்களுக்கு பாதகமாகவோ சாதகமாகவோ உட்காரும். கவனமாக இருக்க வேண்டாம். சனி வக்கர பயிற்சியானது பூர நட்சத்திரக்காரர்களுக்கு புத்திரபாக்கியத்துக்காக ஏந்தி இந்த காலகட்டம் புத்திரபாக்கியம் கிடைக்கப்பட்டு மன மகிழ்ச்சி அடைய போறீங்க. குடும்பத்தில் நிலத்த நில சார்ந்த தகராறுகள் ஏற்பட்டு விலக இருக்குதுங்க. உங்களுடைய கணவன் மனைவிக்குள் அந்யோன்யம் இருக்காது. தேவையில்லாத வீண் பிரச்சனைகள், வீண் வாக்குவாதம் மூலம் க மணவ கணவனோ மனைவியோ கணவன் கணவன் விட்டு மனைவி பிரிகிற கிரகம் இருக்குதுங்க, பார்த்துருங்க. அடுத்து சிம்ம ராசியில் மூன்றாவது நட்சத்திரம் உத்திர நட்சத்திரக்காரர்களுக்கு இது நாள் வரைக்கும் இருந்த தொய்வு அகண்டு வியாபாரத்தில் ஒரு நல்ல தொழிலில் வந்து முன்னேற்றம் அடைவதற்கான ஒரு சூழல் உருவாக இருக்குதுங்க. என்னதான் நம்ம வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு ஓடினா கூட அடுத்தவங்களுக்கு நிறைய செய்கிறீங்க. பொதுநலம் சார்ந்து நிறைய உட்காரக்கூடிய உத்திர நட்சத்திரக்காரர்கள். உத்திர நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் அடுத்தவங்க நல்லா பயன்படுத்திக்குவாங்கள, அதை பயன்படுத்த விட வேண்டாம். இதெல்லாம் பார்த்து உங்கள் வாழ்க்கை நல்லா இருக்கும். டிஎன்பிஎஸ்சி போன்ற போட்டித் தேர்வு படிக்கக்கூடிய சிம்மராசி என்பவர்களுக்கு இந்த காலகட்டம் தேர்வில் வெற்றி பெற்று நல்ல மதிப்பெண் கிடைக்க பெற்று அரசு தேர்வில் வெற்றி வாகை சூடி நீங்கள் நினைத்த நினைத்த இடத்தில் வேலை முடிப்பதற்கான, அதாவது அரசு உத்தியோகத்தில் இருப்பதற்கான ஒரு சூழல் உருவாக இருக்குதுங்க. போட்டித் தேர்வில் நன்கு கவனம் சிதற விடாமல் படித்து கொண்டு அடுத்தடுத்து நல்ல ஒரு பாதையில் போகணும்னு சொல்லிட்டு உங்களை இதுவரைக்கும் சிம்மராசி என்பர்களும் அதில் வரக்கூடிய மூன்று நட்சத்திரக்காரர்களும் வீடியோ பொறுமையாக கிடந்து நன்றிங்க. அடுத்தடுத்து நல்லதொரு வீடியோ பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களுடைய யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கங்க.